குலதெய்வம் உங்கள் மீது கோபமாக இருப்பதை காட்டும் ஏழு முக்கியமான அறிகுறிகள். நமக்கு எத்தனையோ இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் முதலில் குலதெய்வத்தை வழிபட வேண்டும் என்பார்கள். குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்கும். எத்தனை பூஜைகள் பரிகாரங்கள் நாம் செய்தாலும் அதற்குரிய பலனை நாம் பெற வேண்டும் என்றால் அதற்கு முதலில் குலதெய்வத்தின் அருள் இருக்க வேண்டும். அந்த குலதெய்வம் நம் மீது கோபமாக இருப்பதை தெரிந்து கொள்வதற்கான சில அறிகுறிகள். நம்முடைய குடும்பம் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டுமென்றால் நம் குலதெய்வத்தின் அருள் அவசியம். பல தலைமுறைகளாக நம்மை காத்து வரும் அந்த தெய்வத்திற்கு செய்ய வேண்டிய நேர்த்திக்கடன், பூஜைகள், வழிபாடுகள் முறையாக நடைபெற வேண்டும். அவற்றை அறிந்தோ அறியாமலோ தவறவிட்டால் சில நேரங்களில் குலதெய்வத்தின் திருப்தியின்மை நம் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கும். அது நேரடியாகத் தோன்றாமல் சில அறிகுறிகள் வழியாக நமக்கு உணர்த்தப்படும். குலதெய்வம் கோபமாக இருப்பதை காட்டும் அறிகுறிகள். ஒன்று, குலதெய்வ கோவிலுக்கு செல்ல தடங்கல்கள். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல நினைக்கும் போது திடீர் செலவு, உடல் நலக் குறைவு, வேலை, குடும்பச் சிக்கல், வாகனக் கோளாறு போன்ற ஏதாவது ஒன்று தொடர்ந்து தடை வந்து கொண்டே இருக்கும். இரண்டு, கோவிலுக்குச் சென்றும் வழிபட முடியாமல் போவது. எவ்வளவோ முயன்று கோவிலுக்குச் சென்றாலும் பூஜை நேரம் தவறுவது, பூசாரி இல்லாமல் போவது, மன அமைதி இல்லாமல் திரும்புவது இவையும் ஒரு அறிகுறி. மூன்று, குடும்பம் ஒன்றாக கோவிலுக்கு செல்ல முடியாத நிலை. குலதெய்வ வழிபாடு என்பது குடும்பமாகச் சேர்ந்து செய்ய வேண்டியது. ஆனால் ஒருவர் வர முடியாமல் போவது, கடைசி நேரத்தில் தகராறு, குழந்தை, பெரியவர் உடல்நலக் குறைவு என்று தொடர்ந்து நடைபெறுமானால் கவனம் தேவை. நான்கு, கனவுகளில் பயம், கோபம், அசாதாரண காட்சிகள். குலதெய்வம் கோபமாகத் தோன்றுவது, தீய சக்திகள் கனவில் வருவது, துரத்தப்படுவது, விழுவது போன்ற கனவுகள் இவை மனதளவில் வரும் எச்சரிக்கைகளாக இருக்கலாம். ஐந்து, கோவிலுக்குச் சென்ற பிறகு சண்டை, குழப்பம். அதுவரை அமைதியாக இருந்த வீட்டில் தேவையற்ற சண்டைகள், மனஸ்தாபம், பேசாமை ஆகியவை குலதெய்வ கோவிலுக்குச் சென்ற உடனேயே ஆரம்பித்தால் அது ஒரு சைகை. ஆறு, உடல் நலக்குறைவு. கோவிலுக்கு சென்று வந்த பிறகு தலைவலி, சோர்வு, காய்ச்சல், அடிக்கடி விழுதல், காயம் போன்றவை ஏற்பட்டால் அலட்சியம் வேண்டாம். ஏழாவது, வாழ்க்கையில் தொடர்ச்சியான தடைகள். நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. வேலை, திருமணம், குழந்தை விஷயங்களில் தடை, கடன், மன அழுத்தம், நிம்மதி இன்மை இவையெல்லாம் தொடர்ச்சியாக வந்தால் காரணத்தை ஆராய வேண்டும். குலதெய்வத்தின் அருளை மீண்டும் பெற செய்ய வேண்டியவை. வீட்டில் குலதெய்வத்திற்கு தனியாக தினமும் ஒரு விளக்கு ஏற்றி வையுங்கள். தினமும் அல்லது வாரம் ஒருமுறை தெரியாமல் செய்த பிழைகளை மன்னித்து உங்கள் சன்னதிக்கு வந்து வழிபடும் பாக்கியத்தை அருளுங்கள் என்று மனமுருகப் பிரார்த்தியுங்கள்.
முடிந்தவரை குடும்பமாக குலதெய்வ கோவிலுக்கு சென்று அபிஷேகம், பஞ்சாங்க பூஜை, நேர்த்திக்கடன் நிறைவேற்றுங்கள். குறைந்தபட்சம் ஒரு தலைமுறையிலாவது குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து நடைபெற வேண்டும். குலதெய்வம் கோபம் காட்டுவதற்காக அல்ல, நம்மை திருத்துவதற்காகத்தான் எச்சரிக்கை செய்கிறது. அந்த சைகைகளை உணர்ந்து நம்பிக்கையோடு வழிபட்டால் அருள் நிச்சயம் திரும்ப வரும்.